24 மணி நேரத்தில் இந்த 4 பேரும் திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகம் வருகிறார்கள். அவனுக்கு வேற வேலை இல்லை, யாரும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த அன்பு dhiyanam நீங்கள் செய்யணும்னா உங்களுக்கு 4 வார்த்தைகள் தெரிஞ்சா போதும். உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினா உங்கள் எதிரி, துரோகி, மறக்க முடியாத மன்னிக்க முடியாத ஒரு ஆள் ஞாபகம் வந்துட்டாங்க. 4 வார்த்தை நீங்களே சொல்லுங்க. இந்த 4 வார்த்தையை நம்ம பயன்படுத்தி எத்தனை வருஷம் ஆச்சு? சொல்லும்போது நல்லா தாங்க இருக்கு, நம்மளால முடியாதுங்க. அந்த நாயை நான் போய் I love you சொல்றது செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். அப்புறம் அதுவே பழகிடும். நண்பர்களே, நாம் இப்போ எல்லாரும் அன்பு dhiyanam கற்றுக்க போகிறோம். அன்பு dhiyanam செய்யணும்னா காலையில் brahma muhurtham தான் செய்யணும். முதுகு நேராக வச்சு தான் உட்காரணும். கண்களை மூடி இருக்கணும். ஆமாங்க, வெறு வயிற்றுல இருக்கணும். இந்த மாதிரி எந்த ரூல்ஸும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அன்பு dhiyanam நீங்கள் செய்கிறத மற்ற யாருக்குமே தெரியாதுங்க. பொதுவாக யோகா செய்யும் பொழுது உங்களை பார்த்தா தெரியுமா இல்லையா? மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது உங்களை பார்த்தா இவர் மூச்சு பயிற்சி செய்கிறாருன்னு தெரியுமா இல்லைங்களா? அன்பு dhiyanam நீங்கள் செய்கிறத வேற யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து ஒரு சீக்ரெட்டான dhiyanam. பஸ்ஸில் போகும்போது பண்ணலாம், காரில் போகும்போது பண்ணலாம், சமையல் பண்ணும்போது பண்ணலாம், மேனேஜர் திட்டிகிட்டு இருக்கும்போது பண்ணலாம். அதாவது அன்பு தியானம்ங்கிறது ஒரு கான்செப்ட். இது எதுக்குன்னா நமது மனதை அன்பாக வைத்துக் கொள்வதற்கு, பூ போல வைத்துக் கொள்வதற்கு. இந்த அன்பு dhiyanam நீங்க செய்யணும்னா உங்களுக்கு 4 வார்த்தைகள் தெரிஞ்சா போதும். வாழ்க்கையில பயன்படுத்தாத, யூஸ் பண்ணி பல வருஷங்களான ஒரு 4 வார்த்தை சொன்னா ஆச்சரியமா இருக்கும். பல பேர் இதை மறந்தே போயிருப்பீங்க, இப்படியெல்லாம் வார்த்தை இருக்குதான்னு சொல்லட்டுங்களா? 1, I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். 2, ஃபர்கிவ் மீ, என்னை மன்னித்து விடு. 3, thank you, நன்றி. 4, காட் பிளஸ் you, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. 4 வார்த்தை நீங்களே சொல்லுங்க. இந்த 4 வார்த்தையை நம்ம பயன்படுத்தி எத்தனை வருஷம் ஆச்சு? ஏங்க நான் அடிக்கடி பயன்படுத்துவேன்னு சொன்னீங்கன்னா குட் பாய், குட் கேர்ள். நான் பயன்படுத்தி ரொம்ப வருஷம் ஆச்சுன்னா நீங்கள் வேற உலகத்தில் வாழ்றீங்கன்னு அர்த்தம். I love you, forgive me, thank you, God bless you. நான் உன்னை நேசிக்கிறேன், என்னை மன்னித்து விடு, நன்றி, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. 4 வார்த்தை மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? எழுதி வேணா வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அன்பு dhiyanam எப்படி செய்யறதுன்னு சொல்றேங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, பஸ்ஸு ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க, காரில் உட்காந்துருங்க, சமையல் பண்ணுங்க, ஜிம்முக்கு போங்க, என்னமோ பண்ணிட்டு இருங்க, ஆஃபீஸுக்கு போங்க, வீட்டுக்கு வாங்க. ஏதோ ஒரு நேரத்தில் உங்கள் மனசு இருக்கு இல்லையா, அதில் கடன எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு இல்லையா, திடீர்னு உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் ஞாபகம் வந்துட்டார். உங்களுக்கு துரோகம் செஞ்ச, உங்கள் கூடவே இருந்து குழி பறிச்ச, உங்கள் வாழ்க்கையவே நாசம் பண்ணின, உங்கள் பணத்தையெல்லாம் பிடுங்கிட்டு போன, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தின உங்கள் எதிரி துரோகி, மறக்க முடியாத மன்னிக்க முடியாத ஒரு ஆள் ஞாபகம் வந்துட்டாங்க. இப்போ இந்த 4 வார்த்தையில நீங்கள் என்ன செய்யணும்னா புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம எதிரி ஞாபகம் வரும் பொழுது, துரோகி ஞாபகம் வரும் பொழுது நாம் என்ன செய்யணும்? பொதுவாக என்ன செய்வோம்னா, அந்த ஞாபகம் வந்தோன்னா போதும், அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, அவன் நடுத்தருவுக்கு வரணும், அவன் நாசமாக போகணும், அந்த நாயை அப்படி இப்படின்னு சில பேர் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மைண்டுக்குள்ளே பேசுவோம். அது வெளியே தெரியாது, வெளியே சிரிச்சிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால், நம்ம யாரையோ நாசமாக போன்னு சொல்லும் பொழுது நம்ம mind என்ன பண்ணுதாமா, நம்மளை தான் போக சொல்கிறோமோன்னு போயிருதாமாங்க. புரிஞ்சுக்குங்க, பிறரை சாபம் கொடுப்பது நமக்கு நாமே சாபம் கொடுப்பதற்கு சமம். பல பேர் ஏன் தெரியுமா நல்லா இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், அடுத்தவங்களை சபிச்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அது அடுத்தும் போய் சேராதுங்க, அது உங்களுக்கு தாங்க சேரும். ஆமாங்க, இந்த மனசுக்கு புத்திக்கும் நீங்கள் யாரையோ சொல்கிறீங்கன்னு தெரியாது, அது நினச்சிக்கும் நம்மளை தான் சொல்கிறாங்களோன்னு அது செஞ்சிடும். புரிஞ்சுக்குங்க. அதாவது உங்கள் எதிரி ஞாபகம் வந்தால் நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? 4 வார்த்தை கற்றுக் கொடுத்தேன்ல, அதில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும். என்ன பயன்படுத்தலாம்? I love you. ஆமாங்க, இன்னிலிருந்து உங்கள் எதிரி துரோகி ஞாபகம் வந்தா நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க. இப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? சொல்லும்போது நல்லா தாங்க இருக்குது, நம்மளால முடியாதுங்க, அந்த நாயை நான் போய் I love you சொல்கிறது அப்படிங்கிறது என் mind வாய்ஸ் எனக்கு கேட்குது. அதை சொல்ல தெரிஞ்சால் நமக்கு பிரச்சனையே இல்லையே. சரி வேண்டாம் விடுங்க, அதாவது கையில் சொல்லிட்டு வேற ஒன்று சொல்லலாம், ஈஸியாக இருக்குமா இல்லையா? காட் bless you. அதாவது என்னென்னா, இறைவா அவனை பார்த்துக்கோ அப்படிங்கிறது தான் டீசெண்டாக சொல்கிறோம். இறைவா அவளை பார்த்துக்கோ அப்படிங்கிறது தான் காட் bless you. இனிமேலே உங்கள் எதிரி துரோகி ஞாபகம் வந்தால் நெகட்டிவாக திங்க் பண்ணிங்கன்னா நீங்களே நல்லா இருக்க மாட்டீங்க. இந்த நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்குள்ளே போய் உங்களை நாசம் செய்துவிடும். எனவே உங்கள் எதிரி துரோகி ஞாபகம் வரும்பொழுது என்ன பண்ணுங்க, ஒன்று முடிஞ்சா I love you சொல்லுங்க, ரொம்ப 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 நல்லது. முடியாதவங்க இறைவா அவனை பார்த்துக்கோ, இறைவா அவளை பார்த்துக்கோ அப்படிங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா காட் bless you, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக, அவ்வளோதான். அப்போ என்ன தெரியுமா, உங்கள் mind நெகட்டிவாக நினைக்காம பூ போல அன்பாக இருக்கும். அன்பு dhiyanam முதல் படி. எப்பொழுதெல்லாம் உங்கள் எதிரி துரோகி ஞாபகம் வருகிறார்களோ காட் bless you, இறைவா இவர் ஆசீர்வதி அப்படின்னு சொல்லி பாருங்க, நீங்க நிம்மதியா இருப்பீங்க.
அடுத்தது, தெரிஞ்சோ தெரியாமையோ நாம யாருக்காவது துரோகம் பண்ணியிருப்போம். இல்லை நம்மளால யாராவது பாதிச்சிருப்பாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ. அவங்க நமக்கு ஞாபகம் வருவாங்களா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு பையன் I love you சொல்கிறான். இந்த பொண்ணுக்கு அந்த பையனை பிடிக்கல, சாரி அப்படின்னு டீசெண்டாக என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. அந்த பையன் தண்ணி அடித்து சுற்றிட்டு இருக்கிறான், கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தான் காரணம், ஆனால் காரணம் இல்லையா? அது ஏதோ ஒரு வழியில் இவங்க காரணமாக இருக்கிறாங்க, ஆனால் டைரெக்டாக காரணம் இல்லை, நான் தான் சாரி சொல்லிட்டேன், அந்த பையனை வேண்டாம்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? என்னை மன்னிச்சிரு, ஃபர்கிவ் மீ, ஏதோ நீ நல்லா இல்லை, அதுக்கு நான் தான் காரணமாக இருக்கிறேன், ஏன்னு தெரில, I am sorry, forgive me, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லணுங்க. சொல்லி பாருங்க, உங்கள் mind அமைதியாக இருக்கும், அன்பாக இருக்கும். உங்களால் பாதித்தவர்கள், தெரிந்தோ தெரியாமலோ பாதித்தவர்கள் யாராவது நல்லா இல்லாமல் இருக்கிறதுக்கு நாம காரணமாக இருந்தால் அவர்கள் ஞாபகம் வரும்பொழுது அவரை சபிக்காதீர்கள், திட்டாதீர்கள். அவனுக்கு வேறு வேலை இல்லை, யாரும் இல்லை, ஒன்றும் இல்லை சொன்னா அப்படின்னு சொல்கிறதுக்கு விட்டுட்டு என்னை மன்னிச்சிரு, உன்னால தான், அது என்னால தான் நீ இப்படி இருக்கிற, தெரிஞ்சோ தெரியாமையோ சாரி, ஃபர்கிவ் மீன்னு சொல்லி பாருங்க. மூச்சு காற்று நல்லா அடர்த்தியாக உள்ள போகும், நீங்கள் அன்பின் சொரூபமாக மாறிடுவீங்க. மூணாவது, யாராவது நமக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. ஆமாங்க, நம்ம உதவி செய்யாமல் இவ்வளோ தூரத்துக்கு வரலைங்க, லட்சக்கணக்கான பேர் நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம எதுவும் ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை. அவங்க நினைக்கும் போது அவ்வளோதான் நினச்சிட்டு போயிடுறோம். இனிமேல் யாராவது நமக்கு உதவி செஞ்சாங்கங்கிற ஞாபகம் வந்தால் நன்றி, கையெடுத்து சொல்ல வேண்டாம், மனசு நன்றி, thank you, thank you, அந்த நேரத்தில் உதவி செஞ்சீங்க, நன்றி, உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன், thank you, நன்றின்னு சொல்லி பாருங்களேன். உங்கள் உடல் முழுவதும் உங்கள் மனம் முழுவதும் நீங்கள் நன்றியின் சுரூபமாக மாறிவிடுவீர்கள். அடுத்தது கடைசியாக, உங்களுக்கு ரொம்ப யாராவது பிடிச்சா I love you சொல்லுங்க மனசுக்குள்ள. இப்படி ஓடி போய் I love யூன்னு கத்தாதீங்க, நான் சொல்றது மனசுக்குள்ள. I love you அப்படிங்கிறது தப்பான வார்த்தை இல்லைங்க. அது வந்து காதலை சொல்றதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க I love யூன்னு. அது வந்து என்ன, நான் உன்னை நேசிக்கிறேன், அது I love you. நீங்கள் வந்து அம்மாட்ட போய் சொல்லலாம் I love யூன்னு, அப்பாட்ட சொல்லலாம், தங்கச்சிகிட்ட சொல்லலாம், ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லலாம். அதாவது I love யூங்கிறது என்னன்னா, இங்கே இந்த அன்பு தியானத்தில் என்னன்னா, நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். அதுக்காகலாம் இப்போ ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு பையனை பிடிச்சிருக்குன்னா I love யூன்னு சொல்லிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கங்க, ஜஸ்ட் உன்னை பிடிக்கும் அந்த மாதிரி. யாரை பிடிச்சாலும் மனசார I love யூன்னு சொல்லுங்க. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உண்மையில உன்னை நேசிக்கிறேன், அன்பு வச்சு, அவ்வளோதாங்க. ஸ்டாப். அப்படியே மனசெல்லாம் அன்பு நிறைஞ்சிருங்க. நாலே வார்த்தை, 4 பேர். அந்த 4 பேருக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த 4 பேர் தான் போல் இருக்கு. ஒன்று, நமக்கு துரோகம் செஞ்சவங்க. இன்னொன்று, நாம ஒருத்தர் துரோகம் செஞ்சவங்க. இன்னொன்று, நமக்கு உதவி செஞ்சவங்க, நமக்கு பிடிச்சவங்க. 4 பேர் தான் அங்கே ஊரில் இருக்காங்க. 24 மணி நேரத்தில் இந்த 4 பேரும் திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகம் வருகிறார்கள்.
அந்த நேரத்தில் பிடிச்சவங்க நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறோம், உதவி செஞ்சவங்க நினச்சிட்டு அப்படியே போயிடுறோம். ஆனால் நமக்கு துரோகம் செஞ்சவங்க மட்டும் கரிச்சு கொட்டுறோம் மனசுக்குள்ள. நம்ம யாருக்காவது துரோகம் பண்ணிருப்பாங்க, பேசாமல் இருந்துருவோம். அப்போ என்ன ஆகுது, நமக்கு பிடிக்காதவங்களை பற்றி நினச்சி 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 நாம நல்லா இல்லை, ஹாப்பியாக இல்லை, டென்ஷனாக இருக்கிறோம். அப்போ அன்பு இல்லை. இனிமேல் பிடிக்காதவங்க ஞாபகம் வரதை விட பிடிச்சவங்க ஞாபகம் வரும்போது அதிகமாக நீங்கள் இந்த நல்ல உணர்வுகளை மனசுக்குள்ளே சொன்னீங்கன்னா உங்கள் ஒவ்வொரு செல்லும் அன்பாக மாறிடும். இதற்கு பேர் தான் அன்பு dhiyanam. என்னன்னா ஒவ்வொரு செல்லையும் அன்பாக மாற்றுறது, ஆறாவை பெருசு பண்ணுறது. மனசு அப்படியே ஹாப்பியாக இருக்குங்க. 24 ஹவர்ஸ் அன்பாக இருக்கலாங்க. மீண்டும் சொல்கிறேன், அன்பு dhiyanam என்றால் என்ன என்றால் 4 வார்த்தையை மனப்பாடம் செய்து 4 விதமான மனிதர்கள் ஞாபகம் வரும் பொழுது இந்த 4 வார்த்தைகளை சரியாக மனசுக்குள் உணர்வுபூர்வமாக சொல்வது. இது யாருக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கு பார்த்தா தெரியாது நீங்கள் அந்த dhiyanam பண்ணுறீங்க. பிடிச்சவங்க வரும் பொழுது I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். நமக்கு துரோகம் பண்ணுறவங்க ஞாபகத்துக்கு வரும்பொழுது காட் பிளஸ் you, இறைவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருந்தா நன்றி, thank you. நம்மளால யாராவது பாதிச்சிருந்தா ஃபர்கிவ் மீ, என்ன மன்னிச்சிரு. நாலே வார்த்தை செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலாக ஒரு பெரிய கான்செப்டுங்க இது. அன்பு தியானங்கிறது இப்போ நான் 5 நிமிஷம் சொல்லிட்டேன், ஆனால் அது பெரிய கான்செப்ட். இது புரியறதுக்கு பல வருஷம் ஆகும். இப்போ உங்களுக்கு உடனே புரிஞ்சிருச்சு. தயவு செய்து இது சின்ன விஷயமா நினச்சிக்காதீங்க, இது பெரிய விஷயம். செஞ்சு பாருங்க, 100 நாள் செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். அப்புறம் அதுவே பழகிடும். ஆமாம், அன்பு dhiyanam செய்யுங்கள், அன்பாக மாறுங்கள். உங்களது அன்பு நறுமணமாக மாறி அனைவருக்கும் அது இன்பத்தை கொடுக்கும். வாழ்க பல்லாண்டு.